ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இது சமையல் விட்டு ஏதோ சந்தை மாதிரி தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? இது வந்துட்டு மதகடிப்பட்டு சந்தை தான் நாம் வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். இது வந்துட்டு எங்கே இருக்குன்னா பாண்டிச்சேரி டு விழுப்புரம் ரோட்டில் தான் மதகடிப்பட்டு. நல்லாவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். இது வந்துட்டு செவ்வாய்க்கிழமையில தான் வந்து இந்த சந்தை வந்து போடுவாங்க. இந்த சந்தையில் வந்துட்டு எல்லா விதமான காய்கறிகள், கருவாடு தான் மெயினாக வந்து மதகடிப்பட்டு சந்தையில் வந்து புதுசாக புது கருவாடே நல்லாவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நேரடி விற்பனைன்றதுனால காய்கறிலாம் வந்துட்டு அவங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காய்கறி ஃபுல்லாகவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கருவாடு பாருங்கள், எவ்வளோ எல்லா வெரைட்டி கருவாடுமே கிடைக்கும். புளி, பூண்டு, நம்மளுக்கு தேவையான வீட்டுக்கு எல்லா பொருளுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கம் நம்ம கடையில் வாங்குறத விட இந்த சந்தையில் வந்து வாங்கும்போது பொருளும் வந்து ரேட்டும் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாட்டு விதைகளும் நிறையாவே கிடைக்கிது. நம்மளுக்கு வீட்டுக்கு ஏதாவது விதைகள்லாம் நம்ம போடணும் அப்படின்னா கூட விதைகள்லாம் வந்து நிறையாவே இங்கே வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் நாற்று நாற்று கூட கிடைக்கிது. ஏன்னா அந்த கத்திரிக்காய் நாற்று, பச்சை மிளகா நாற்று, நாற்று வகைகள்லாம் கூட கிடைக்கிது. ஆனால் இது வந்து செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் இந்த சந்தை வந்து காலையில் காலையில் ஒரு ஆறு மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஆறு மணியில் நாங்கள் போனது வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் போல் போனோம். இது வந்து காலைல ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஈவினிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் போல் இருக்கும் சந்தை. பாருங்கள், காய்கறி எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இதில் வந்து கருவாடு கருவாடு வந்துட்டு எறா கருவாடுலேருந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. கோஸ் வந்து பத்து ரூபாயிலேருந்தே இருக்குது. பத்து ரூபா, இருபது ரூபா, அதுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்தே இருக்குது. பாருங்கள், காய்கறிலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது நேரடியாகவே அங்கே கொல்லியிலேருந்து நேரடியாக எடுத்துகிட்டு வந்து விற்பனை பண்ணுறதுனால தான் வந்து இவங்க வந்து கொஞ்சம் கம்மியாகவே தராங்க ரேட்டு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வாங்கிறதுக்கும் நம்மளுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். இங்கே எல்லா காய்கறியுமே இருந்தது. பஜ்ஜி மிளகா, கொடை மிளகா, அதுக்கப்புறமேட்டு செவ்வாழை, தக்காளி, வெங்காயம், சௌ சௌ, நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா காய்கறி வகையுமே இங்கே வந்து கிடைக்கிது. பீட்ரூட்டு, கோஸ், இந்த கோஸ்னால் வந்து பத்து ரூபாய், இருபது ரூபாய் அவங்க வந்து தனித்தனியாக வச்சுறாங்க. இருபது ரூபாலேருந்து நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடல கடலை மிட்டாய், அதுக்கப்புறம் எள்ளு மிட்டாய், அதுக்கப்புறம் முந்திரி, பாதாம், இது எல்லாமே வந்து இந்த பண்ருட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க போல். அதனால் அதுவும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இங்கே பாருங்கள், காலிஃப்ளவர்லாம் வந்து பத்து ரூபாயிலேருந்தே இருந்தது. பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபான்ட்டு நம்மளுக்கு வந்து எந்த ரேட்டுக்கு நம்ம சின்னதாக வேணும்னா கூட பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வரலாம். அந்தளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது.
இந்த சைடில் இருக்கவங்களாம் ஒரு நாள் இந்த செவ்வாய்க்கிழமை போயிட்டு சந்தைக்கு போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா வாரத்துக்கு வச்சுப்பாங்க. இது எல்லாமே இருபது ரூபா தான். ஒரு பிளேட் வந்து இருபது ரூபா. பச்சை மிளகாய் இருபது ரூபா, இஞ்சி, கத்திரிக்காய் எல்லாமே இருபது ரூபா இருபது ரூபா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னென்னா பத்து ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ விலைவாசி ஏறுனதுனால இருபது ரூபாயாக ஆக்கிட்டாங்க எல்லாத்தையும் ஒரு ஒரு பிளேட்டு. அதனால் இருபது ரூபாலேருந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டை வகைகள், மிளகு, ஜீரகம் இதெல்லாம் வந்து இந்த பத்து ரூபா பாக்கெட்லேயே வந்து வத்தல்லாம் இருந்தது. வாழைத்தாறு, அதுக்கப்புறம் இது வந்து மாட்டுக்கு அந்த கயிறுலாம் தேவைப்படல, கயிறு, அந்த மணி, அப்புறம் க அங்கே வரவங்களுக்கு பை எடுத்துகிட்டு வராமல் இருந்தாங்கன்னா கட்டைப்பை எல்லாமே அங்கேயே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா கயிறு வகைகளும் இங்கே வந்து கிடைக்கிது. அந்தளவுக்கு நான் பெருசு பெருசாகவும் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு கயிறுலாம் வந்து நம்ம வாங்கிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் கத்தி, அதுக்கப்புறம் அரிவா, நம்ம கிராமத்தில் எவ்வளோ எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அந்த வகைகள் எல்லா ஐட்டமுமே வந்து இங்கே கிடைக்கும். நீங்களும் அப்படியே கொஞ்சம் பாருங்கள், என்னென்னலாம் இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கோழி குஞ்சு, வாத்து குஞ்சு, கோழி இந்த மாதிரி வேணுன்னா கூட இங்கே எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு என்ன வேணாலும் போய் இந்த சந்தைக்கு போனீங்கன்னா வாங்கிட்டு வரலாம். பாருங்கள், கோழி குஞ்சு, நாட்டு கோழி குஞ்சு இருக்குது, வாத்து குஞ்சு, அதுக்கப்புறம் கோழியாக வேணும்னாலும் சேவல் இருக்குது, பொட்டைக்கோழி நம்ம வளர்க்குறதுக்குனாலும் வாங்கிட்டு போகலாம். அந்தளவுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், கட்டைப்பையெல்லாம் கூட இருக்குது. இந்த மாட்டுக்கு கழுத்துக்கு கட்டுற மணி, அந்த ப அந்த சலங்கை எல்லாமே இருந்தது. ஆனால் இந்த மதகடிப்பட்டு சந்தைக்கு வந்து மெயினாக நிறைய பேர் வர்றது எதுக்காகன்னா இந்த கருவாடுக்காக தான் வருவாங்க. ஏன்னா கருவாடு வந்து இங்கே நல்லா நிறையா கருவாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நல்லா புதுசாக இருக்கிறதுனால எல்லாருமே மோஸ்ட்லி கருவாடு வாங்குறதுக்காகவே இங்கே வருவாங்க. துண்டு கருவாடு, அதுக்கப்புறம் வஞ்சர கருவாடு கூட இருக்கும், வாழை கருவாடு, எல்லா கருவாடு வகை இங்கே. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் வந்து கனவா கருவாடுலாம் வச்சுருந்தாங்க. நான் இப்போ தான் இங்கே வந்து கனவா கருவாடுலாம் இருக்கிறதே பார்க்குறேன். எல்லா கடையிலுமே அந்த கனவா கருவாடு வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எறா கருவாடு கூட இருந்தது. எல்லா பத்திய கருவாடு கூட இங்கே கிடைக்கிது. எல்லாத்தையும் அப்படியே சும்மா ஷூட் பண்ணிவிட்டு சரி உங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி விடலான்ட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன்.
சொரா கருவாடு, நெத்திலி, அப்புறமேட்டு காரை, ஓட்டாமர கருவாடு, இது எல்லாமே நிறையவே நிறையவே அங்கங்கே அப்படியே குமிச்சு குமிச்சு வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ. அது மட்டும் இல்லாமல் ரேட்டும் கொஞ்சம் ரீசனபிளாக கம்மியாக தான் இருந்தது. பரவாயில்ல, வாங்கலாம். கொஞ்சம் புதுசாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழ வகைகள் எல்லாமே கிடைக்கும். ஆப்பிள், திராட்சை, மாதுளப்பழம். அது மட்டும் இல்லாமல் செடி வகைகள் எல்லாமே நிறையவே இருந்தது. ரோஜா செடி, அதுக்கப்புறம் கொய்யா கொய்யா செடி எல்லாமே எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு என்ன வேணுமோ. ஆனால் செடிலாம் வாங்கினா கொஞ்சம் காலையில் போனோம்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நிறையா வாங்கிட்டு வரலாம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் கம்மியாகவும் இவங்க வந்து ஒரு மூணு நாலு செடி வாங்கினா நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணியும் தராங்க. பாருங்கள், எல்லா செடி, நெல்லிக்காய் மரம் எல்லாமே வச்சுருந்தாங்க. கிழங்கு, மரவள்ளி கிழங்கு கூட. அதுக்கப்புறம் எல்லாம் போக ஸ்நாக்ஸ் ஐட்டம் கூட, பிஸ்கெட்டு, அப்புறமேட்டு இந்த பட்டர் பிஸ்கெட்டு, பசங்களுக்கு வந்து வரிக்கை, இந்த மாதிரி எல்லாமே வந்து இது என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னா பஜ்ஜி மிளகாய் இருபது ரூபாய்க்கு, கத்திரிக்காய் இருபது ரூபா, அதுக்கப்புறம் ஒரு சீப்பு வாழைப்பழம். இது வந்து பேயம்பழம், உங்களுக்கே நல்லாவே தெரியும். இது கொஞ்சம் ரேர் தான் கிடைக்கிறது. இஞ்சி வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். குடமிளகாவும் எல்லாமே இருபது ரூபாய் இருபது ரூபாய்க்கு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அதிகமாகலாம் வாங்கிட்டு வரல. மரவள்ளி கிழங்கு டுவெண்ட்டி ருபீஸ் தான். அப்புறம் தக்காளியும் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு. எள்ளு மிட்டாயி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி இருபது ரூபா. ஒரே ஒரு கத்தி வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.